கொள்கைகளை பேசிக்கொண்டு ஆட்சிக்கு வந்து ஊழல் செய்யக்கூடிய திரு விஜய் அவர்களுக்கு, சகோதரர் விஜய் அவர்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கை, ஊழலை, தமிழகத்தின் ஊழலை எடுத்து பேசுங்கள். வேங்க வயல் பிரச்சனை இன்றைக்கு வரைக்கும் தீர்க்க முடியாததற்கான காரணம் என்ன? ஜாதியின் அடிப்படையில் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்எல்ஏ, ஒரு அமைச்சர், இதுதான் காரணம். இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் இருக்கு உங்களுக்கு. இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வச்சுக்கிட்டு எப்படி வந்து நீங்க வந்து ஒரு பெரிய கட்சி சொல்ல முடியும் தமிழ்நாட்டுல? கூட்டணி ஆட்சியை உருவாக்க வேண்டும் தமிழகத்தில். தமிழக மக்கள் புதிய அரசியலை உருவாக்க முடிவெடுத்து விட்டார்கள். நான் தலைவர் திருமாவளவனோட தேர்தல் பிரச்சாரத்துக்கு போயிட்டு இருக்கும்போது வெறும் தலித் ஏரியாக்கு மட்டுமே அவர் கூட்டிட்டு போயிட்டு இருந்தாரு. அப்ப தேர்தல் அரசியல் எந்த அளவுக்கு தமிழகத்தில் மோசமாக இருந்து கொண்டிருக்கிறது. மன்னர் ஆட்சியை ஒழிக்க வேண்டும்.